2 நாளாக சரியாக வீடியோவே போட முடியல. சரியா அப்படிங்கிறத விடவே வீடியோவே போடல. நம்ம ஆந்திரா போனதுல வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டோமா, அதனால் போட முடியல. கல்யாணத்து வீட்டில் கொஞ்சம் பரபரப்பாக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க. நாம மட்டும் எந்த ரிலாக்ஸாக, நமக்கு எந்த வேலையும் இல்லை, இருந்தாலும் பண்ண முடியல. இது சனிக்கிழமை சாயங்காலம் போல் கொஞ்சம் வெளியில் போகலான்னு ரெடி ஆகிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஹந்தி வைக்கிறதுக்கு ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க. சின்ன வயசுலேருந்து நான் மருதாணி வைப்பேன், ஆனால் அந்த மெஹந்தி வைக்க விருப்பமே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் கை ரொம்ப கருப்பு. இதில் மெஹந்தி வச்சோம் அப்படின்னா செவக்காது அப்படிங்கிற எண்ணத்தில் நான் வந்து வைக்கவே இல்லை. அப்புறம் பாப்பாவோட அத்தைலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ வச்சுக்கோன்னு சொன்னாங்க. சரின்ட்டு வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இல்லைங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா நல்லா சூப்பராக செக்க செவேன்னு செவந்துருச்சு. அது நாம் வைக்கிற மருதாணி விடவே, கோனை விடவே அவங்க கொண்டு வர கோன் வந்து கொஞ்சம் நல்லா செவக்குது. ஃபங்க்ஷன் அப்படின்னா மெஹந்தி போடவே ஒரு ஆள் வந்து புக் பண்ணிடுவாங்க போல். சரி, டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு 7-8 மணி போல் கொஞ்சம் எல்லாரும் குழந்தைங்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வெளியில் போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா நமக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. கடையில் போய் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினா கூட நமக்கு எப்படி பேசணும் என்ன கேட்கணும்னு தெரியல. ஆனால் அக்கா ஜெய்குட்டிலாம் ஓரளவுக்கு அவங்க சமாளிச்சிடுறாங்க. ஓரளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது அவங்களுக்குலாம். என்ன பண்ணி எப்படி தான் நம்ம வாங்க போகிறோமோ தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டே ஒரு கடைக்கு போனோம். அங்கே போய் பார்த்தா நாங்கள் என்ன ரேட்டுன்னு கேட்டுட்டு இருக்கும் போதே ஒரு அண்ணா தமிழ் பேசுனாங்க. ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு, ஐயோ நம்ம லாங்குவேஜ் பேசுகிறாங்களே அப்படின்னு. அங்கே இருக்கிற ஸ்வீட்டில் என்னென்ன ரேட்டுன்னு கேட்டுட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு 9:30 மணி போல் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு.